ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிராம உதவியாளர் தேர்வு வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய மாவட்டங்களில் நடந்துட்டு இருக்குது. ஸோ அந்த கிராம உதவியாளர் தேர்வில் வந்து என்ன மாதிரியான கேள்விகள்லாம் வந்து கேட்கப்படுறாங்க, எந்தெந்த மாவட்டங்களில் என்ன மாதிரியான கேள்விகள்லாம் கேட்குறாங்க, மற்ற மாவட்டங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்போ வந்து இந்த கிராம உதவியாளருக்கான திறனறிவு தேர்வு வந்து நடக்கும். இதற்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போது எக்ஸாம் நடக்கிற எல்லாருக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா எக்ஸாமை கேன்சல் பண்ணுறாங்க. அதற்கான ரீசன் வந்து என்ன, என்ன வந்து கவர்மெண்ட்லேருந்து இதற்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்ற ஆல் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். நம்ம சேனலில் நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் நம்ம போடுற ரெகுலர் அப்டேட் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அப்படின்னா இந்த கிராம உதவியாளர் தேர்வு வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாவட்டங்களில் நடந்துட்டு வந்துட்டுருக்கு. அதாவது பொள்ளாச்சி மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம், மதுரை மாவட்டம், இது மாதிரி நிறைய மாவட்டங்களில் வந்து நடக்குது. இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு 2 நாளைக்கு முன்னாடி என்ன ஒரு விஷயம் நடந்தது அப்படின்னா, அவங்க சொன்ன டேட்டில் வந்து எல்லோரும் எக்ஸாமுக்கு போகிறாங்க. ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா எக்ஸாமு வந்து கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி வெறுமனே சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் மட்டும் வந்து பண்ணிவிட்டு வீட்டுக்கு அனுப்பிச்சிடுறாங்க. இல்லை எக்ஸாம் இல்லை இப்போதைக்கு அப்படின்ற மாதிரி. என்ன அப்படின்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அதாவது ஏஜ் வந்து இப்போது ஜென்ரல் கேட்டகரி 32 வயசு, அதே மாதிரி எம்பிசி, பிசி, டிசி எல்லாம் வந்து 36 வயசு, அதுக்கப்புறம் எஸ்சி, எஸ்டி, அப்புறம் பிடபிள்யூடி கேண்டிடேட் இவங்களுக்கெல்லாம் 42 வயசு வரை இருந்தது. ஸோ அதுலேருந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏஜ் வந்து எக்காரணத்தை கொண்டு குறைக்க மாட்டாங்க. 32, 36 அப்படின்றத குறைக்க மாட்டாங்க. ஸோ 32ன்றதை 34 ஆக்கலாம், 36 அப்படின்றத 39 ஆக்கலாம். இது இப்போதைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு நியூஸில் தான் வந்து வந்திருக்கு. அஃபீஷியலாக இதற்கான எந்த ஜீவோவும் நமக்கு இன்னும் கொடுக்கல. ஸோ இதனால் வந்து எல்லோரும் பயப்படுறீங்க. என்னென்னா ஆல்ரெடி இந்த எக்ஸாமுக்கு போயிட்டு வந்தவங்க என்ன கேட்குறீங்க அப்படின்னா, எங்கள் எக்ஸாமும் கேன்சல் ஆகிடுமா, நாங்கள் எக்ஸாம் அட்டன் பண்ணது வந்து செல்லாதா அப்படின்னு. கண்டிப்பாக கிடையாது. இதுவரை எக்ஸாம் எழுதின அனைவருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய எக்ஸாம் வந்து செல்லுபடி ஆகும். ஸோ கவர்மெண்ட் ஒரு ரூல்ஸ் வந்து கொண்டு வராங்க அப்படின்ற பட்சத்தில் அது வந்து எல்லா மாவட்டத்தில் உள்ளவருக்கும் எல்லாத்துக்கும் தான் பொருந்தும். ஸோ அஃபீஷியலாக இதற்கான நியூஸ் எதுவுமே வரல. ஒரு சில மாவட்டங்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிப்பாட்டி வச்சுருக்கிறாங்க. விரைவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதற்கான எக்ஸாமும் வந்து நடக்க போகுது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா காமனாக எல்லா மாவட்டங்கள்லையும் கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின்ஸ் அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு உங்களுக்கு தமிழ் எழுத படிக்க தெரியுதா, அதுதான் வந்து செக் பண்ணுறாங்க. ஸோ அதுதான் வந்து முக்கியம். ஒரு சில மாவட்டங்களில் பேராகிராஃபாக அதிகபட்சம் பேராகிராஃப் கொடுத்து அந்த பேராகிராஃபை ரீட் பண்ணுறாங்க. ரீட் பண்ணிவிட்டு நம்ம எக்ஸாமுக்கு போனவங்கள எழுத சொல்கிறாங்க. அதற்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா டேரெக்டாகவே நம்மளை ஒரு புக்கு கொடுத்து அதை ரீட் பண்ண சொல்கிறாங்க. தாசில்தாரோ விஏஓ அவங்க முன்னாடி வந்து. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா காமனாக நிறைய மாவட்டங்களில் நடக்கிறது. அதுக்கப்புறமா செல்ஃப் இன்ட்ரடக்ஷன்ஸ், இது வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாரையுமே எல்லா மாவட்டங்களையும் கேட்குறாங்க. இது எல்லாருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ்லேயே சொல்லலாம். உங்களுக்கு தமிழ் வந்து தெரியுமோ இல்லை இங்கிலீஷ் தெரியுமோ, எதில் உங்களுக்கு விருப்பமோ, உங்களுடைய ஃபேமிலி பேக்ரவுண்ட் என்ன, உங்களோட செல்ஃப் இன்ட்ரடக்ஷன்ஸ் வந்து என்ன படிச்சிருக்கீங்க, என்ன வேலை செய்கிறீங்க, உங்களுக்கு மேரீடா, ஹஸ்பண்ட் என்ன பண்ணுறாங்க, இல்லை வந்து பார்த்திங்கன்னா மேலாக இருக்க பட்சத்தில் ஒய்ஃப் என்ன பண்ணுறாங்க, எத்தனை குழந்தைங்க, இந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் எல்லாம் விசாரிக்கிறாங்க. அதற்கப்புறம் சர்டிஃபிகேட்டை வந்து கண்டிப்பாக நம்ம சர்டிஃபிகேட்டு நம்ம திறனறிவு தேர்வுக்கு போகும்போது எடுத்துகிட்டு போயிருக்கணும். ஒரு சில மாவட்டங்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்களை வந்து டூ வீலர் ஓட்டி காமிக்க சொல்கிறாங்க, சைக்கிள் ஓட்ட, அதாவது திறனறிவு தேர்வு அந்த எழுத்து தேர்வுக்கு போகும்போதே இந்த மாதிரியான ப்ராக்டிக்கல் இது எல்லாமே வந்து நடக்குது. ஸோ எக்ஸாம் பொறுத்தளவில் அந்தந்த மாவட்டம் அந்தந்த தாலுகாவில் அவங்க அன்றைக்கி என்ன ஃபிக்ஸ் பண்ணுறாங்களோ அதுதான் வந்து நடக்குது. ஒரு சில மாவட்டங்களில் கொஸ்டின்ஸ் கொடுத்து கேட்குறாங்க. உங்கள் மாவட்டத்தோட சிறப்பு என்ன, உங்கள் மாவட்டத்தோட கலெக்டர் பேர் என்ன, உங்கள் மாவட்டத்தோட அமைச்சரோட பேர் என்ன, உங்கள் மாவட்டத்தில் உங்கள் தாலுகாக்களில் எத்தனை கிராமங்கள் வந்து இருக்குது, இந்த மாதிரியான ரொம்ப சின்ன சின்ன பேசிக்கான கொஸ்டின்ஸ் தான் கேட்குறாங்க. ரொம்ப வந்து டிஃபிகல்ட்டாக யாரையும் வந்து எதுவும் கேட்கல. அதிகபட்சம் வந்து என்ன கேட்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக தமிழை வந்து எழுத சொல்கிறாங்க. ஒருத்தவங்க ரீட் பண்ணுறாங்க, இன்னொருத்தவங்க நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா எழுதணும். இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா காமனாக எல்லா இடத்துலையும் நடக்கக்கூடிய விஷயம். ஸோ இது மாதிரியாக தான் ஒரு 2-3 மாவட்டங்களில் நடந்திருக்கு. நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா மெசேஜ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அடுத்தடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்தெந்த மாவட்டங்களில் எப்படியெல்லாம் வந்து எக்ஸாம் வந்து நடக்கும் அது வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் ஷேர் பண்ணுறாங்க. கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் அடுத்தடுத்து எந்தெந்த மாவட்டங்களில் நடக்குது அப்படின்றத சொல்கிறேன். ஸோ அடுத்த மாதம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்டர்வியூ நடக்குமா, நேர்முக தேர்வு நடக்குமா, வராத மாவட்டங்களுக்கு எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வாரம் வரலாம். இல்லை வந்து பார்த்திங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு மந்த்து கூட நமக்கு இந்த தேர்வு வைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ எல்லாருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு திறனறிவு தேர்வு அப்படின்றது நடக்கும். இதுவரை நடந்த மாவட்டங்களுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக செல்லுபடி ஆகும். நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருந்தீங்க, அதாவது உங்களோட எழுத்து தேர்வுக்கு நீங்கள் போனீங்க வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து இருக்கும். ஸோ கேன்சல் எக்காரணத்தை கொண்டும் ஆகாது. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.